திருமாவளவன் தலித் அல்லாத சமூகத்திற்கு எதிரானவர் இல்லை, அவர் அனைவருக்குமானவர். இதுதான் அவர் சொல்ல விரும்புகிற செய்தி. அப்படி ஒரு தோற்றம் இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அத்தகைய நபர் அல்ல திருமாவளவன். இதுதான் அவர் சொல்ல விரும்புகிற முதல் செய்தி. இரண்டாவது செய்தி, அவரால் தலித் அல்லாதவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுவதில்லை, ஏற்பட்டதில்லை, ஏற்படாது. இதுதான் இரண்டு செய்திகளை அவர் ஒவ்வொரு தேர்தலிலும் முன்வைத்து அந்த அடிப்படையில் தான் ஊர் ஊராக சென்று, வீதி வீதியாக சென்று மாறுபட்ட கருத்துள்ளவர்களிடமும் எடுத்துரைத்து, நயம்பட எடுத்துரைத்து, கூட்டணிக்காக செய்கிறேன், வேறு வழி இல்லாமல் செய்கிறேன் என்று மனதுக்குள்ளே ஏதோ ஒரு இறுக்கம் வைத்துக் கொண்டு ஒவ்வாமல் அவர் செய்யவில்லை. வேற வழி இல்லை, டிஎம்கே அலையன்ஸ்ல இருக்காங்க, மேல சொல்லிட்டாங்க, அதனால நான் வரேன், அதனால நீங்க ஓட்டு கேட்க வரேன், நீங்க ஆதரவு தாங்க, அப்படி இல்லை. கடந்த இருபது ஆண்டுகளாக திருமாவளவனோடு நான் நெருங்கி பழகி வருகிறேன், இணக்கமாக இருந்து வருகிறேன். அந்த பழக்கத்திலிருந்து, அணுகுமுறையிலிருந்து, அவரை நான் அறிந்ததிலிருந்து நான் சொல்லுகிறேன், கட்சிக்கு அப்பாற்பட்ட முறையில் அவர் அனைவருக்குமானவர் என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். இதுதான் அவருடைய ஸ்டேட்மெண்ட். இதுதான் அவர் முன்வைக்க விரும்புகிற ஸ்டேட்மெண்ட். கூட்டணிக்காக பேசவில்லை, வெற்றிக்காக பேசவில்லை, வேறு வழி இல்லாமல் பேசவில்லை, தலைமை சொல்லிவிட்டதே என்பதற்காக பேசவில்லை. மெல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாமல் என்று நாம் கிராமத்திலே சொல்லுவோம். அப்படி ஒரு மன இறுக்கத்தோடு இந்த உறவை அவர் பார்க்கவில்லை. திருமாவளவனோடு பழகிய இந்த பத்து இருபது ஆண்டுகளில் அவரை நான் அறிந்து கொண்டபடி அறிந்து கொண்ட வரையில் அவர் எந்த சமூகத்திற்கும் எதிரானவர் இல்லை. இதுதான் அவர் சொல்ல விரும்புகிற முதல் செய்தி. இரண்டாவது செய்தி, அவர் வந்த பிறகு நமக்கு அவர் பாதுகாவலர் சொல்றார். பாதுகாவலர் இவர் என்ன பண்ணார் நமக்கு அப்படின்னு ஒரு கேள்வி. இவர் என்ன செஞ்சார் நம்முடைய தொழில் வளம் பெறுவதற்கு, அல்லது நம்முடைய விவசாயம் வளம் பெறுவதற்கு, அல்லது நம்ம பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு இவர் என்ன செய்தார் அப்படின்னு ஒரு கேள்வி. இவரால் எந்த பாதிப்பும் ஏற்படாமல் பார்த்து கொண்டார் என்பதுதான் அவர் சொல்ல விரும்புகிற அடுத்த செய்தி. ஏன்னா அவர் கடந்த காலத்தில் சின்ன பிள்ளையா இருந்த காலத்திலிருந்து, அவருடைய தந்தை எம் ஆர் கே அவர்கள் அரசியல் செய்த காலத்திலிருந்து இந்த சூழலை, இந்த பகுதியின் சூழலை கவனித்து வருகிறார். அப்போல்லாம் வந்து இரண்டு சமூகங்களுக்கு இடையிலே அரசியல் ரீதியாகவும் பகை கூர்த்திட்டப்படுகிற நிலை இருந்தது. அப்படிப்பட்ட நிலையில இந்த பகுதி பதற்றம் நிறைந்ததாக காணப்படும். அடிக்கடி காவல்துறையினர் இங்கே வரக்கூடிய நிலை ஏற்படும். சில நேரங்களில் பெரிய வன்முறைகள் கூட நடக்கும். ஆகவே அனைவரும் ஒரு அச்சத்தோடு வாழும் நிலை இருந்தது. ஆனால் திருமாவளவன் வந்த பிறகு அப்படி ஒரு சூழல் இல்லை. இதுதான் அவர் சொல்ல விரும்புகிற இரண்டாவது செய்தி. இதுதான் அவர் சொல்ல விரும்புகிற இரண்டாவது செய்தி. இது அவருடைய அனுபவத்திலிருந்து, அவர் இருபது ஆண்டுகள் என்னோடு பழகி வருகிற அந்த பழக்கத்திலிருந்து உணர்ந்து கொண்ட ஒரு செய்தி. தேர்தலுக்கு முன்பு அவரை நான் போய் பார்த்தேன். ஆனா உங்களுடைய சஜஷன், நீங்க என்ன சொல்றீங்களோ அப்படி நான் முடிவெடுக்கிறேன். எல்லாரும் சொல்றாங்க, ஆனா நான் மைண்டுக்குள்ள உங்களை சந்திச்ச பிறகுதான் முடிவெடுக்கணும் அப்படின்னு நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். உங்களை வந்து ஒரு நாள் நான் பார்க்க போறேன், வாங்க. ஒரு நாள் போனேன். போனோன்னு நான் சொன்னேன், திமுகவுடைய முக்கியமான பல அமைச்சர்கள் போன முறையே ரொம்ப நீங்க ஸ்ட்ரகிள் பண்ணீங்க, இந்த தடவை நீங்க கட்டாயம் பார்லிமெண்ட்டுக்கு போகணும், தேசிய அளவில் நிறைய நெருக்கடி இருக்கிற சூழல்ல உங்களை மாதிரியான ஆட்கள் குரல் அங்கே அவசியம் தேவைப்படுது, அதனால சேஃபர் சைடு பாதுகாப்பான ஒரு தொகுதியை நீங்க தேர்வு பண்ணிக்கங்க. ஏன் நீங்க விழுப்புரத்தில் நிற்கலாமே, அல்லது திருவள்ளூர்ல நிற்கலாம், அல்லது காஞ்சிபுரத்தில் நிற்கலாம். இதுதான் எல்லா முன்னணி தலைவர்களும் சொன்ன தகவல். திமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள், முன்னணி தலைவர்கள் எனக்கு சொன்ன தகவல். சர்வே பண்ணக்கூடிய பல நிறுவனங்கள் வந்து என்கிட்ட சொன்னாங்க, வேண்டாம், நீங்க சேஃபர் சைடு, நீங்க உங்க வெற்றி முக்கியம், அதனால நீங்க போய் மறுபடியும் ஒரு பரிசோதனை பண்ண வேண்டாம், நீங்க வந்து திருவள்ளூர்ல நில்லுங்க, திருவள்ளூர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாதுகாப்பான தொகுதி அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் வெளியிலிருந்து கூட அல்ல, நம்ம திமுகவுடைய மூத்த அமைச்சர்களே மூத்த தலைவர்களே எனக்கு சொன்ன அறிவுரை, பிறகு சர்வே செய்தவர்களும் சொன்ன அறிவுரை, இப்படி பல பேர் சொன்னாங்க. நம்ம கட்சியில ரவிக்குமார் கூட வந்து சொன்னார், இல்ல தோழர் நீங்க வந்து மாத்தி நில்லுங்க, ஏன் போய் மறுபடியும் ஒரு பரீட்சை வைக்கிறீங்க அப்படின்னாரு. நான் அண்ணனை போய் பார்த்தேன். ஆனா எல்லாரும் இப்படி சொல்றாங்க, என்னடா நீங்க நினைக்கிறீங்க? அதெல்லாம் உங்களை நீங்க வாங்க பார்த்துக்கலாம், அவ்வளவுதான் சொன்ன வார்த்தை. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீங்க வாங்க பார்த்துக்கலாம், நாங்க ஏற்கனவே நீங்க தான் வேட்பாளர் வேற அறிவிச்சிட்டேன் அப்படின்னா. ஏதோ ஒரு நிகழ்ச்சியில மீன் சுருட்டியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில திருமாவளவன் நாங்க வராமலேயே திருமாவளவன் தான் வேட்பாளர்னு அறிவிச்சிட்டார். அதை சொன்னார். இதுதான் அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் அவருடைய லீடர்ஷிப். ஒரு சேலஞ்சை வந்து எப்படி டீல் பண்றது, அதை எதிர்கொள்றது, எப்படி ஃபேஸ் பண்றது, ஒரு சவாலை எப்படி எதிர்கொள்வது.
நான் சொன்னேன், நீங்க சொல்லிட்டா ரைட், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நான் வந்து அதுல இருந்து ஃபிக்ஸ் ஆகிடுவேன், எனக்கு எந்த ஊசலாட்டமும் கிடையாது. ஏன்னா எனக்கு வெற்றி தோல்வியை பற்றி கவலை நான் படல. நான் மக்களுக்கு தொண்டாற்றுவதற்காக பொது வாழ்க்கைக்கு வந்துட்டேன், அவ்வளவுதான். வென்றாலும் தோற்றாலும் உங்களோடு தான் இருப்பேன், இதுதான் என்னுடைய ஸ்டேட்மெண்ட். அப்போ சரி, ஒருவேளை தோற்று போனா அதனால என்ன, தோற்று போனா திருப்பி நம்ம என்ன பிசினஸ் பிசினஸ்க்காக போயிட போறேன், தோற்று போனா என் குடும்பம் பிள்ளை கொட்டி எங்கேயா அப்படி போய் நான் ஒதுங்கி இருந்துட போறேன், நான் மறுபடியும் மக்கள்கிட்ட தான் நான் இருக்க போறேன். எனக்கு அது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் அண்ணன் என்ன நினைக்கிறார் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. இப்போ அவர் சொன்னார். உடனே நான் எங்கள் தோழர்கிட்ட வந்து சொல்லிட்டேன், இல்லை நீங்க ரிஸ்க் எடுக்கிறீங்க, அதனால என்ன இருக்குது, பரவாயில்ல. அந்த எந்த மக்கள் என்னை ரிஜெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மக்கள் என்னை ஏற்றுக்கொள்ளுகிற வரையில் நான் அவர்களோடு தான் போராடுவேன். அவங்க என்ன, நான் அவங்களுக்கு எதிராக எதையும் நான் சிந்திக்கல, என் மனசார எந்த கேடும் நான் சிந்திக்கல, எந்த சமூகத்துக்கும் எதிராகவும் நான் இல்லை. அப்ப என்னை ஏன் அவங்க வந்து மறுதளிக்கணும், என்னை தோற்கடிக்கணும் ஏன் நினைக்கணும்? அவங்களே விரும்பி இல்ல திருமாவளவனுக்கு நாம் இந்த முறை ஓட்டு போடணும் அப்படின்னு நினைக்கிற வரையிலும் நான் அந்த தொகுதியில தான் நிற்பேன் அப்படின்னு ஒரு கருத்து சொன்னேன். அப்படிதான் வந்து நேற்று கூட திருவள்ளூர் எம்பி சசிகாந்த் செந்தில் வந்தப்ப கேட்டார், எப்படி நீங்க வந்து எல்லாரும் இப்படி சொல்லி நீங்க திரும்ப அங்க போய் நின்னீங்க அப்படின்னாரு. நான் அதுதான் சொன்னேன், என்னங்க நான் என்னுடைய தாய்மடின்னு நான் வந்து சிதம்பரம் தொகுதியை சொல்றேன். காட்டு மன்னார்குடி தொகுதி, சிதம்பரம் தொகுதி, எப்படி நான் அந்த மக்களை விட்டுட்டு என்னால் போக முடியும் அப்படின்னா, நான் வந்து மக்களை விடவும் எனக்கான வெற்றி தான் முக்கியம்னு நான் கருதுற மாதிரி இருந்தது. அது எனக்கு அப்படி தெரிய தேவையில்லை. அதனால நான் வந்து துணிச்சலா அண்ணன் அமைச்சர் சொன்னார், நான் வந்துட்டேன். அதுக்கு பிறகு அண்ணன் சொன்னார், ரெண்டாவது இந்த மூணு தொகுதியில நான் கூடுதலா ஒரு லட்சம் ஓட்டு வாங்கி காட்டுறேன் அப்படின்னார். அவர் எப்பவுமே ஒரு ஒரு கணிப்பு சொன்னார்னா அது ரொம்ப கரெக்டா, அது குறி சொல்றவங்க சொல்ற மாதிரி சொல்றாரு. அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எப்படின்னா, நான் கூட கேட்டேன், நீங்க சொன்ன மாதிரி போன தடவை மூவாயிரம் ஓட்டு டிஃபரன்ஸ், இந்த முறை ஒரு லட்சத்தி மூவாயிரம் ஓட்டு டிஃபரன்ஸ். அந்த மூவாயிரத்தோட ஒரு லட்சம் ஆட் ஆயிருக்கு. இந்த மூன்று சட்டமன்ற தொகுதிகளிலும் அந்த ஒரு லட்சம் வித்தியாசத்தை எடுக்க முடிந்திருக்கிறது. இப்ப மக்களோட மக்களோடு எப்பவும் இருபத்தி நாலு மணி நேரம் அவர் இருக்கிறார். மக்கள் எப்போதும் நாடி பிடிச்சு அவர் பார்க்கிறார். மக்கள்கிட்ட எப்போதும் வந்து ஜென்யூனா நேர்மையா பேசுறார். அதுதான் அதுக்கு முக்கியமான ஒரு காரணம். அது நம்ம வந்து காசு கொடுத்து வாங்கிடலாம் அப்படின்னு அப்படிங்கிற கணக்குல அவர் சொல்லலை, அல்லது வேற ஏதாவது தில்லுமுள்ளு பண்ணி ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறது இல்லை. அவர் இருபத்தி நாலு மணி நேரமும் கட்சி தொண்டர்களோடவும் மக்களோடவும் நெருக்கமா இணக்கமா இருப்பதனால் அவர்கிட்ட வேற எந்த மாய்மால வித்தையும் கிடையாது. மணிக்கணக்கில் வந்து அலங்காரமா பேசக்கூடிய அந்த பேச்சாற்றல் கிடையாது. அல்லது வேற ஏதாவது ஒரு தில்லுமுள்ளு வேலையை செஞ்சு ஒரு தோற்றத்தை காட்டி மக்களை மயக்கிறார் கிடையாது. அவர் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஜனங்கள்கிட்ட இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கிறார், எல்லாரையும் சந்திக்கிறார், சண்டை போடுறவங்களை சண்டை போடுறாரு, அரவணைக்கிறவங்களை அரவணைக்கிறாரு, சாதி கடந்து அனைத்து தரப்பு மக்களுக்கும் உதவி செய்கிறார். அவர் ஒரு வார்த்தை சொன்னார், கூட்டணியில் இல்லாதப்போ எங்களுக்கு ஆதரவு தெரியும். அது அது வந்து உண்மையில என்னன்னா, அவரே ஜனங்களோட அப்படி இருக்கிறதுனால ஆதரவு தெரிவிச்சுக்கிறாங்க, அவ்வளவுதான். நாங்க யாரும் கூப்பிட்டு சொல்லல. அவருக்கு தலித் மக்களுக்கு இடையில அந்த மாதிரி ஒரு இணக்கம் இருக்கு. இப்ப அவர் போய் அங்க நிற்கிறாரு, அங்க இருக்கக்கூடிய அவ்வளவு விடுதலை சிறுத்தைகளின் பொறுப்பாளரும் அவரை பார்த்தோன்னே அண்ணா வாங்கன்னு கையெழுத்து கும்பிடக்கூடிய அளவுக்கு அந்த இணக்கம் இருக்கு. அவர் வந்து இன்னொரு கட்சிக்காரர் இன்னொரு சமூகத்துக்காரர்னு யாரும் பார்க்கல. ஏன்னா தலைவர்களுக்கு இடையில இருக்கிற உறவை பார்க்கறாங்க. திருமாவளவனுக்கும் எம்ஆர்கே அவர்களுக்கும் எப்படி உறவு இருக்கு அதை பார்க்கறாங்க. அப்ப கூட்டணி மாறும்போது கூட அவரோடு அந்த தோழர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள், ஆனா யாரோ ஏதோ ஒரு ஊருக்காரர் ஏதோ ஒரு வகையில் அவருக்கு ஒரு உதவி பெற்றவனா இருக்கிறான். அவர் போய் நின்னா அதுக்கான வேலை நடக்குது. அந்த இணக்கம் தான் அவருடைய வெற்றிக்கு அன்னைக்கு காரணம். நாங்க கூட்டணி இல்லைன்னா கூட அப்ப நாங்க வேற கூட்டணிக்கெல்லாம் போகல. ரெண்டாயிரத்தி ஆறா ரெண்டாயிரத்தி ஆறு சட்ட நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் இதுவரையிலும் திமுகவோட தான் நின்றுருக்கிறோம். தனியா நின்றுருக்கோம், திமுகவோட தான் நின்றுருக்கிறோம். தொண்ணூத்தி ஒன்பதுல மூப்பனாரோட நின்னோம். ரெண்டாயிரத்தி நாலுல தனியா ஒரு கூட்டணி அமைக்க நேர்ந்தது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல திமுக கூட்டணி நட்சத்திர சின்னத்தில் வெற்றி பெற்றோம். அப்ப தொண்ணூத்தி ஏழாயிரம் ஓட்டு வித்தியாசம். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலு திமுக கூட்டணி மோதிரம் சின்னம். தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் வந்து பேசினாரு, நீங்க ஜெயிச்சா அந்த கணையாழியை நானே உங்களுக்கு அணிவிப்பேன், ஜெயிச்ச உடனே நீங்க திருமணம் பண்ணணும்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணாரு சிதம்பரத்துல ரெண்டாயிரத்தி பதினாலு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது திமுக கூட்டணி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திமுக கூட்டணி. ரெண்டு தேர்தலில் தான் நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தேர்தல் முத முதல்ல நாங்கள் அடி எடுத்து வைத்தது மூப்பனார் உருவாக்கிய அந்த கூட்டணி. ரெண்டாயிரத்தி நாலுல திமுக கூட்டணியோட எங்களால பயணிக்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டு நான் அந்த மக்கள் தமிழ் தேசம் உருவாக்கின கண்ணப்பன், அவர் அண்ணன் பஷீர் தேசிய லீக்கு, அப்புறம் புதிய தமிழகம், அப்புறம் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் ஜேடியு, இந்த இயக்கம்லாம் ஒன்னா சேர்ந்து அமித்ஷாத்தில் நின்னோம். அப்ப தனியாக தான் நின்னோம், அதிமுக பக்கம் போல. அப்ப இதுவரைக்கும் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தான் அதிகமாக பயணிச்சிருக்கிறோம். நாலு முறை, நாலு முறையில மூன்று முறை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் வெற்றி பெற்றிருக்கிறோம். எனவே தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் மனம் நிறைந்த நன்றியை நான் உரித்தாக்குகிறேன். இவ்வளவு பெரிய வெற்றியை வழங்கிய காட்டுமன்னார்குடி தொகுதி வாக்காளர்களுக்கு, அந்த வாக்குகளை சேகரித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் சொன்னார், இந்த பானை சின்னத்தை அவரே சொல்லிட்டார் முழுக்க. நான் வந்து மேஜை சின்னம், அது ஒரு நாலஞ்சு சின்னத்தை எடுத்து போய் காட்டிக்கிட்டு இருந்தேன். நான் பானையை காட்டவே இல்லை. இவரு வந்து இது என்ன சின்னன்னாரு, பானை என்ன, இந்த சின்னம் தான் உங்களுக்கு சரியா இருக்கு, இதை நிறுத்துங்க அப்படின்னாரு. போன ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்தொன்பதுல விடுதலை சிறுத்தைகளின் சின்னம் கண்ட தலைவர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள்.
இது வந்து எம்ஆர்கே கண்ட சின்னம் பானை, அண்ணா கண்ட சின்னம் உதயசூரியன், எம்ஆர்கே கண்ட சின்னம் பானை. அந்த பெருமை எனக்கு சொல்லிக் கொள்வதில் பெருமை எனக்கு. ஏன்னா அவர் தான் சொன்னார். அந்த அளவுக்கு வந்து இதுல என்ன நான் சொல்ல விரும்புவது என்னன்னா, இதுல நான் திமுகவை பாராட்டுறதை விட அந்த எம்ஆர்கே அவர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் இடையில் உள்ள உறவு எத்தகையதாக இருக்கிறது, எவ்வளவு நல்லிணக்கத்தோடு இருக்கிறது, அதுதாங்க முக்கியம். அவர்கிட்ட எந்த கசப்பும் இல்லை, எங்கள்கிட்ட எந்த கசப்பும் இல்லை. ஆனா என்னை பற்றி ஒரு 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 மாய தோற்றம் இங்கே உருவாக்கப்பட்டு விட்டது. ஏன்னா முதல் தேர்தலே ஒரு வன்முறை நடந்துச்சு. அந்த வன்முறைக்கு நாம காரணம் இல்லை. அந்த வன்முறை என்ன தோற்றத்தை உருவாக்கிடுச்சுன்னா, ஓ இவன் நம்முடைய எதிரி போடுறதுக்கு, நம்ம சமுதாய எதிரி போடுறதுக்கு அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை அது உருவாக்கிடுச்சு. அது எலக்டோரல் வயலன்ஸ், அது தேர்தலுக்காக நடந்த வன்முறை. நான் மூப்பனாரோட நின்னா எனக்கு எலெக்ஷன் வேலையே தெரியாது, எப்படி ஓட்டு கேட்கறதே தெரியாது. பத்து நாள் அவங்க தமிழ் மாநில காங்கிரஸ்காரங்க இழுத்து எடுப்புலாம் போயிட்டு இருந்தாங்க, அவ்வளவுதான். ஆனா அப்போ ஒரு வன்முறை நடந்துச்சு. தலித்துகள் சேரிகள் கொளுத்தப்பட்டன, நிறைய காயங்கள் இளைஞர்களுக்கு உருவாயினா அப்படிப்பட்ட ஒரு வன்முறை நடந்துச்சு. தமிழ்நாட்டில் இதுவரையிலும் அப்படி ஒரு எலக்டோரல் வயலன்ஸ் நடந்திருக்காது, அந்த மாதிரியான ஒரு வன்முறை நடந்துச்சு. அப்ப இளைஞர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் என்ன தோற்றம் உருவாயிடுச்சுன்னு சொன்னா, இவன் யாரோ நமக்கு எதிரானவன் போட்டிருக்குங்கிற மாதிரி ஒரு தோற்றம் உருவாயிருச்சு. அந்த ஸ்டிக்மா இன்னும் இருக்கு. அதை இன்றைக்கு மெல்ல மெல்ல கலைந்ததன் காரணமாகத்தான் ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே இந்த தொகுதியை மறுபடியும் என்னை நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். அதற்காக நான் மனம் நிறைந்த நன்றியை உங்களுக்கு உரித்தாக்குகிறேன். அத்துடன் இந்த கட்சி மாநில கட்சி என்கிற அங்கீகாரத்தை பெறுவதற்கு காட்டுமன்னார்குடி தொகுதியின் பங்களிப்பு மகத்தானது. சிதம்பரம் தொகுதி வாக்காளர் பொதுமக்களுக்கு நான் எப்படி நன்றி சொன்னாலும் தகும். தமிழ்நாட்டு மக்களுக்கு எனது மனம் நிறைந்த நன்றி. தமிழக முதல்வர் அவர்களுக்கும் தோழமை கட்சி தலைவர்களுக்கும் அண்ணன் எம் ஆர் கே அவர்களுக்கும் மீண்டும் மீண்டும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களெல்லாம் சிறப்பு செய்து டர்க்கி டவல் வாங்கிட்டு வந்துருக்கிறோம். அது ஒவ்வொரு பகுதி வாரியா மேலே வந்தாக்க நான் எல்லாருக்கும் துண்டு போடலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு அண்ணன் வந்து எல்லாரையும் சும்மா அனுப்பக்கூடாது, மதிய வேலை சாப்பாடு கட்டாயம் போடணும்னு இன்னைக்கு வந்து வடை பாயசத்தோட சாப்பாடு ஏற்பாடு பண்ணிருக்கிறதா வந்ததுன்னு சொன்னார். ஆகவே அனைவரும் சாப்பிட்டு விட்டு செல்ல வேண்டும். இது வந்து களப்பணி ஆற்றிய அனைவருக்குமான நன்றி சொல்லும் நிகழ்வு. அதன் பிறகு அண்ணன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ரெண்டு நாள் அல்லது மூணு நாள் நீங்க ஒதுக்கணும். குறிப்பிட்ட சில பாயிண்ட்ல போய் ஜனங்களுக்கு நாம் நன்றி சொல்லிட்டு போகலாம். ஊர் ஊரா போகணும்னு அவசியம் இல்லை. ஆனா குறிப்பிட்ட முக்கியமான பகுதிகளுக்கு சென்று அந்த இடத்துல மக்களை திரட்டி நாம நன்றி சொல்லுவோம். பார்லிமெண்ட் முடிச்சுட்டு வந்துருங்க, இந்த சட்டமன்ற இடைத்தேர்தல் முடியட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் மீண்டும் உங்கள் பகுதியை தேடி வருவோம். அண்ணன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி அந்த நிகழ்விலும் நான் தவறாமல் பங்கேற்பேன் என்பதை சொல்லி அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து நிறைவு.